Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பர்சனலாகவே இது ரொம்ப பிடிச்ச வீடியோ அப்படின்னே வந்து சொல்லுவேன். ஆமாம், இன்னைக்கு நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி அவங்களுக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸ் தான் நம்மளோட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இன்னைக்கு நம்மளோட சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க, யாருக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் ஐடியில இருந்து தான் வந்திருக்கு. என்னோட தம்பிக்கு பொண்ணு கிடைக்கணும்னு பண்ண நடந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம் சிஸ்டர். நல்லபடியாக உங்களோட தம்பிக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நித்ரா சனா அப்படின்ற ஒரு ஐடியில இருந்தா வந்து வந்திருக்கு. சிஸ்டர், நான் ஆரி டிசைனர் சிஸ்டர். எனக்கு 2 மந்த்ஸாக வந்து ஒர்க் எதுவுமே வரல, அதுக்காக தான் பண்ணியிருந்தேன். இப்போ 2 ப்ளவுஸ் வந்திருக்கு. நெக்ஸ்ட் இன்னும் கேட்டிருக்காங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியூ இயர் ஃபுல்லாகவே இனிமேல் கண்டினியூ பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன் சிஸ்டர், நீங்கள் நல்லபடியாக பண்ணுங்கள். உங்களுடைய ஆரி ஒர்க் வந்து இது மட்டும் இல்லாமல் இன்னும் நீங்கள் நிறைய ஒர்க்ஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அருண் பிரியா அப்படின்றவங்க தான் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், நானும் என்னுடைய பூஜையினால எனக்கும் ரொம்ப நல்ல விஷயம்லாம் நடந்திருக்கு. நான் கண்டினியூஸாக பண்ணலை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டினியூவாக பண்ணேன். டிசம்பர் ஸ்டார்டிங்கில் பண்ணேன். கரெக்டாக நியூ இயருக்கு ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் கிடச்சிருக்கு. நல்ல சேலரியில் இப்போது நல்ல சேலரி. இப்போ இந்த மெசேஜை உங்ககிட்ட சொல்லும்போது சேம் இதே மாதிரி ஒரு ஜாப் வந்து கிடச்சிருக்கு. ரெண்டுமே வந்து என்னால் ஒரே டைமில் பண்ண முடியல. Thank you so much. எல்லாமே உங்களால் தான். உங்கள் வீடியோவை நான் பார்க்கலன்னா இது வந்து நடந்திருக்குமா இருக்காதான்னு எனக்கு வந்து தெரியல. நிறைய கடன் இருந்துச்சு, இப்போ எல்லாத்தையும் அடைச்சிருவேன் அப்படின்ற நம்பிக்கை வந்து வந்திருக்கு. Thank you sister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே thank you sister. சீக்கிரமாகவே உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அடைச்சிருவீங்க. உங்களுக்கு எந்த வேலை பிடிக்குதோ அது எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது வந்து பண்ணுங்க. வாழ்த்துக்கள் சிஸ்டர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சசிரேகா ரமேஷ் அப்படின்ற ஐடியில இருந்தா வந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், இன்னைக்கு 26வது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை நல்லபடியாக முடிச்சிட்டேன். குடும்பத்தில் நிறைய பிரச்சனை சிஸ்டர், மனசுக்கு நிம்மதியே இல்லாமல் இருந்தேன். பூஜை பண்ணதுலேருந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது சிஸ்டர். Thank you. உங்களை பார்த்து தான் நான் பூஜை ஆரம்பித்தேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much sister. எப்போவுமே இனிமேல் நீங்கள் இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும், உங்களோட ஃபேமிலியில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். எப்போ ஹாப்பியாக இருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி சதீஷ் அப்படின்ற ஐடியில இருந்தா வந்திருக்கு. நான் பிரம்ம முகூர்த்த பூஜையில வேண்டிக்கிட்ட வேண்டுதல் தாண்டி வேற ஒரு குட் நியூஸ் நடந்திருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னோட ஹஸ்பண்டோட தம்பி என்கிட்ட அவ்வளவா பேசவே மாட்டாங்க. அவங்க அண்ணி கூட தான் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. அவங்க அண்ணி தங்கச்சியை மேரேஜ் பண்ண போறாங்கன்னு நான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து என்கிட்ட பேசுறாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியா இருக்கு சிஸ்டர். நீங்க இதை கமெண்ட் பண்ணும்போதே தெரியுது நீங்க எந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் எப்போ இதே மாதிரி ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். எப்பவுமே ஹாப்பியா இருங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கீர்த்தி சதீஷ் அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், நான் என்னையோட 12th டே பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்கிறேன்க்கா. என்னுடைய ஹஸ்பண்ட் கார்பெண்டர் ஒர்க் பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு சில டைம்ல தான் ஒர்க்.
ஒர்க் இல்லாமல் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போது நான் பூஜை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ரெஸ்ட் எடுக்க கூட முடியாத அளவுக்கு ஒர்க் வருது. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது சிஸ்டர். நான் உங்களை பார்த்து தான் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்பவே தேங்க்ஸ்க்கா. அப்புறம் நான் என்னோட பேபிக்காக ப்ரே பண்ணிட்டு இருக்கேன். அவங்களோட ஹெல்த்துக்காக ப்ரே பண்ணுற சிஸ்டர். கண்டிப்பாக அவளோட ஹெல்த் ரெக்யூர் ஆகணும்னு நம்பிக்கையோடு நான் பூஜை பண்ணுறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்குது சிஸ்டர். இதே மாதிரி உங்களோட ஹஸ்பண்டுக்கு எப்போவுமே ஒர்க் ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தீங்க, சீக்கிரமாகவே சரியாயிடும், கவலைப்படாமல் ஹாப்பியாக இருங்க. Thank you. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் ஐடியில இருந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், பிரம்ம முகூர்த்த பூஜை 21 நாள் முடிஞ்சிருச்சு. திரும்பவும் பூஜை ஆரம்பிச்சிருக்கேன். இன்னையோட 8வது நாள் நல்லதே நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையோட பண்ணுங்க சிஸ்டர், கண்டிப்பா உங்களுக்கு வந்து நல்லதே தான் நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்ராஜ் அப்படின்ற ஐடியில இருந்தா வந்திருக்கு. சிஸ்டர் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, நான் உங்க வீடியோஸ் பார்த்து பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணேன். நான் எங்கள் அண்ணாவோட கம்பெனில இருந்து அவங்களுக்கு பிஎஃப் அமௌண்ட் வரணும். அண்ணா வந்து பிஃபோர் 3 இயர்ஸ் வந்து டெட் சிஸ்டர். அவங்களுக்கு பிஎஃப் அமௌண்ட் வந்து வரல. நாங்களும் 3 இயர்ஸாக ட்ரை பண்ணோம். நான் எதுக்காக வேண்டி பூஜை ஸ்டார்ட் பண்ணேன், 3 டேஸில் எங்கள் அண்ணா ஆஃபீஸ்லேருந்து கால் வந்திருக்கு, அமௌண்ட் வந்துருச்சுன்னு சொல்லி. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக சிஸ்டர் என்னை ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. மேபி ஏதாவது நான் பேட் கமெண்ட்ஸ் பற்றி ஏதாவது சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். Thank you so much sister. நீங்கள் சொன்னதில் எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷம். நானும் வந்து அதை பற்றியெல்லாம் வந்து கவலைப்படுறதில்ல. உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றது எனக்கு இதுலேருந்தே வந்து தெரியுது. கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயத்துக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து கண்டிப்பாக உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்மா குமாரசுவாமி அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், நானும் மார்கழி மாதம் ஃபுல்லாக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண சிஸ்டர். மார்கழி மந்த் முடியறதுக்குள்ள ஒரு வேண்டுதல் வச்சேன் சிஸ்டர். எல்லாரும் கமெண்ட் பார்த்து லைஃப்ல ஒரு சேஞ்ச் நடக்குதுன்னு சொல்றாங்க, நமக்கு நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இருந்தேன். நம்பிக்கையில தான் விளக்கு ஏற்றின சிஸ்டர். கிரேட் மிராக்கிள் ப்ரேயர் வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thanks God. Friends, கண்டிப்பாக எழுந்து பூஜை பண்ணுங்க. கிரேட் மிராக்கிள்ஸ் வந்து நடக்குது. இது 100% ஒர்க் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. இதே மாதிரி உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு வந்து பண்ண அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருடைய வேண்டுதலும் சீக்கிரமாகவே நிறைவேறணும்னு சொல்லி நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் ஐடியில இருந்து தான் வந்திருக்கு. ஹாய் அக்கா, குட் ஆஃப்டர்நூன். நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி நியூ பூஜா கபோர்ட் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தான் வாங்கினேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நீங்கள் தான் காரணம் அக்கா. அப்புறம் கட்டிலும் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம் சிஸ்டர். எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் இன்ஸ்டாகிராமில் வந்து என்கிட்ட ஃபோட்டோஸ் வந்து அனுப்பியிருந்தீங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு உங்களோட பூஜை ரூம். அதே மாதிரி எந்த பக்கம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க.
கிழக்கு பார்த்த மாதிரி வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சிருந்த இடமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எனக்குமே வந்து அந்த பூஜை ரூம் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு சிஸ்டர். கிருஷ்ணர் படம்லாம் போட்டு ராதையோட ரொம்ப அழகாக இருந்தார் கிருஷ்ணர். நீங்கள் எப்போ இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கவிதா கவி அப்படின்ற ஐடியிலேருந்து தான் வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, என்னோட ஹஸ்பண்ட் டிபார்ட்மெண்ட் ப்ரமோஷனுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கேன்னு. ஃப்ரைடே தான் 18th டே பூஜை, but yesterday evening promotion confirm ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நியரஸ்ட்டாக வேணும்னு நினச்சேன், பட் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் கிடச்சிருக்கு. இன்னும் 2 or 3 மந்த்ஸில் நியரஸ்ட் போட்டுருவாங்கன்னு சொல்கிறாங்க. Thank you sister, உங்களை பார்த்து தான் நான் பூஜை ஸ்டார்ட் பண்ணேன். Now I am happy because of you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 21 டேஸ் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளே வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. Thank you sister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதை கேட்கும்போது. சீக்கிரமாகவே உங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்பவே பக்கத்தில் அந்த வேலை வந்து மாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்டிப்பாக உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணதில் எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பி சிஸ்டர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் ஐடி தான் அது. ஆக்சுவலாக ரியாலிட்டி ரிவ்யூ ரிலாக்ஸ் அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. சிஸ்டர், உங்களை பார்த்து தான் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன், எனக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much. இத்தனை பேர், அதுவும் இந்த 1 வீக்குள்ளே எனக்கு கமெண்ட் பண்ணதில் எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போலாம் எனக்கு மற்ற வீடியோ போடுறதை விட இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜையோட பெனிஃபிட்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. எனக்கே வந்து என்னோட லைஃப்பில் எனக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்த மாதிரி நான் பர்சனலாகவே வந்து ஃபீல் பண்ணுறேன். இதே மாதிரி எல்லாருக்குமே நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்டிப்பாக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் எத்தனை நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண போறீங்க, உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக என்னோட வேண்டுதல் வந்து நான் ஒரு வேண்டுதல் வந்து வச்சுருந்தேன். அது வந்து ஒரு 50% வரைக்கும் வந்து நடந்திருக்கு. நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது என்னோட வேண்டுதலை சொல்லி நான் வந்து விளக்கு வந்து ஏற்றுவேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக சாமி கும்பிடும்போது சில விஷயங்கள் வந்து கேட்டிருந்தேன். அது வந்து இப்போ நடந்திருக்கு அப்படின்னே சொல்லுவேன். 2 விஷயம் வந்து நடந்திருக்கு. சீக்கிரமாகவே அது என்ன அப்படின்றத உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் மெயினாக வச்ச வேண்டுதல் வந்து இன்னும் நடக்கலை. ஆக்சுவலாக அது வந்து நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து என்ன சொல்றது, எவ்வளோ நாள் எடுக்கும்லாம் எனக்கு தெரியல. அது எத்தனை நாள் ஆனாலும் அது நடக்கிற வரைக்கும் கண்டினியூஸாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எனக்காக நீங்களும் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க, என்னுடைய வேண்டுதல் சீக்கிரமாகவே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து சும்மா அது ஒரு வேண்டுதலாக வைக்காம நார்மலாக சாமி கிட்ட தான் சொல்லிட்டு இருந்தேன். அது ஒரு குறையா சொன்ன விஷயம் வந்து எனக்கு நடந்திருக்கு. ஆனால் வேண்டுதலாக வச்ச விஷயம் வந்து இன்னும் நடக்கல. அதனால அதுவுமே சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கண்டிப்பாக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிகிட்டே தான் இருப்பேன். நீங்களும் எனக்காக பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே thanks. இதே மாதிரி எல்லாருக்குமே நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். நல்லதே நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.